அறந்தாங்கி பகுதி கலை மற்றும் கலாச்சாரம் மிகுந்த பகுதியாக, சோழர்களின் வீரமிக்க இடமாக, பாண்டியர்களின் மகிமை மிக்க இடமாக, இருகுவேல் அரசர்களின் கருணையோடு இந்த பகுதி மக்கள் சிறப்பான வாழ்ந்து வந்த காலங்களும் உண்டு. இப்படிப்பட்ட காலங்களில் இது வானம் பார்த்த பூமியாக இருந்தாலும் சரி, காவிரி ஆறு வருகுது வருகுது என்று சொல்லி கரைபட பகுதியாக இருந்தாலும் சரி, காவிரி ஆற்றை எதிர்நோக்கி கொண்டிருக்கின்ற பகுதியாக இருந்தாலும் சரி, இந்த மண்ணில் நமது மாவட்ட தலைவர் ஜெகதீசன் அவர்கள் பேசினார்கள். பங்குள்ள பேருந்து நிலையம் இதை சந்தை பகுதியை பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு முயற்சிக்கிறார் என்று பேசினார்கள். இனி வரும் காலத்தில் 2.5 மாத காலம் இருக்கிறது. அந்த காலத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். அண்ணன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக வருவார்கள். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிச்சயமாக அது நடைபெறும், நிறைவேற்றி தருவோம் என்பதை சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அன்புக்குரிய அமைச்சர்கள், யார் வர வேண்டும் என்பதுதான் முக்கியமே தவிர அதை காட்டிலும் யார் வரக்கூடாது என்பதில் முக்கியம். அதில் திராவிட முன்னேற்ற கழக அரசு வராது என்பதை கோரிக்கை.
இப்படிப்பட்ட பூமியில் 2 அமைச்சர்கள் இருக்கிறார்கள். அமைச்சர்கள் என்னெல்லாம் செய்தார்கள் என்பதை ஜெகதீசன் பேசினார்கள். 2 அமைச்சர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் இங்கே வேலை வாய்ப்பு இருக்கிறதா? தொழிற்சாலைகள் இருக்கிறதா? எதுவுமே இல்லை. 4 ஆண்டு கால ஆட்சியில் திராவிட முன்னேற்ற கழகத்தை என்னத்தை செய்தார்கள் இந்த பகுதி மக்கள்? எதிர்பார்த்து நிற்கின்ற இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள் இவர்கள்? இதெல்லாம் ஒரு கோடிட்டு காட்டிய ஒரு அவல.
பொறுமையா பேசுங்க. அதுல என்ன அவசரம்? ஏதாவது காலக்கெடு ஏதாவது இருக்கா?
என்ன அவசரம் என்று திறனற்ற திமுக அரசுக்கு முட்டுக் கொடுக்கும் இவர்தான் பட்டியலின மக்களின் பாதுகாவலரா? சாதிய மோதல்களோடு சட்டம் ஒழுங்கும் சீர்குலைந்து விட்டதால் இந்த பகுதியில் பதற்றம் மட்டுமே நிலவுகிறது.
புதுக்கோட்டை மாவட்டம் சமூக ஆர்வலருமான ஜகபர் அலி கடந்த 17ஆம் தேதி கனிமவள கொள்ளையர்களால் லாரி ஏற்றி.
இது வரைக்கும் எங்களுக்கு ஸ்கூலே கொடுக்கல சார். நாங்கள் மிடில் ஸ்கூல்ல தான் இருக்கோம். இப்போ ஒரு 4 நாளைக்கு முன்னாடி எங்க ஊர் எம்எல்ஏ வந்து எல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து பள்ளிக்கூடம் கொடுக்குறாரு சார். இன்னும் 6 மாசம் தான் எனக்கு எலெக்ஷனுக்கு.
எம்எல்ஏ வந்து என்ன கொடுக்குறாங்க?
இப்போ வந்து ஸ்கூல் கொடுக்குறாரு. இன்னும் 6 மாசம் எலெக்ஷன், 8 வருஷம் வராத ஸ்கூல் இப்போ வருது சார்.
ஓ அப்படியா? ஓ, 4 வருஷமா உங்க ஊர்ல ஸ்கூல்ல கட்டடம் இல்லை, ஒரு பிள்ளை கூட ஃபெயில் ஆனது கிடையாது. அப்படிப்பட்ட ஸ்கூல்ல உங்க எம்எல்ஏ இப்போ வந்து உங்க பேர் என்னது? நாராயண செல்வகுமார். ஏ அப்பா, பொன்னகரம். ஆட்சி 4 வருஷமும் தேர்தல் வந்துட்டுனா தான் திமுக காரங்க உங்களை வந்து பார்ப்பாங்க, இல்லைன்னா இந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. தேர்தல் முடிஞ்ச உடனே 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்களே, எத்தனை வருஷமா தரல? 2 வருஷமா தரல. எப்ப கொடுத்தாங்க? பாராளுமன்ற தேர்தல் வரும்போது தான் கொடுத்தாங்க. ஏன்னா தேர்தலில் ஓட்டு வேணும். அன்னைக்கு சூழ்நிலை வேறு. இன்னைக்கு நாங்கெல்லாம் ஒன்னா இருக்கோம், அன்னைக்கு தனித்தனியா நின்னோம். இல்லைன்னா நாங்க சேர்ந்து இருந்தா அன்னைக்கே 25 பாராளுமன்றம் நாங்க ஜெயிச்சிருப்போம். இன்னைக்கு சேர்ந்து வந்திருக்கோம், நாங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கிறோம். 234 தொகுதியில் நிச்சயமா நம்ம தான் ஜெயிக்க போறோம். இன்னைக்கு வருகிற வழியில குருவிக்கரம்பை ஒரு கிராமம், குருவிக்கரம்பை ஒரு கிராமத்துல பார்த்தா அங்க கிராம சபை கூட்டம் நடத்தணும். அந்த கூட்டத்துல இருக்கு கோட்டைப்பட்டினம் பக்கத்துல மீமிசல்ங்கிற கிராமம். அந்த ஸ்கூலுக்கு போறதுக்கு வழியே இல்லையா. கோபாலப்பட்டினம் அரசு மேல்நிலைப்பள்ளி எல்லா இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் அதிகமாக வாழ்கின்ற பகுதி. அந்த இஸ்லாமிய பெண்களே இன்னைக்கு எல்லாரையும் போராட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு தான் அந்த ஆட்சி. தேர்தல் வந்தால் ஒரு பேச்சு, தேர்தல் வராவிட்டால் ஒரு பேச்சு. இதுதான் திமுகவுடைய மூச்சு. அவர்களுக்கு ஒரே தேவை, அவருடைய மகன் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை முதலமைச்சராக்க வேண்டும் தவிர வேற எந்த நோக்கமும் கிடையாது. இதற்கு அறந்தாங்கி மக்கள் தயாராக விடக்கூடாது என்றுதான் நாங்கள் இன்றைக்கு இந்த தமிழனின் பயணமாக நாங்கள் உங்களை எல்லாம் சந்திப்பதற்கு வந்தோம். வருகிற வழியில வரி அங்க என்ன சொல்றாங்கன்னா, எல்லா தென்னை மரத்துல ஒரு வாட நோய் வருது, வெள்ளை பூச்சி விழுது, இதுவரையும் இந்த அரசாங்கம் ஒரு நிதி கூட தரவில்லை, எங்களை கண்டுகொள்ளவே இல்லை என்று சொல்லி அந்த அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை. அறந்தாங்கி பகுதியில் இதுவரையிலும் வரலாறு காணாத அளவுக்கு கஞ்சா போதைப் பொருட்கள் எல்லா இடங்களிலும் வித்துக் கொண்டிருக்கிறாங்க. இன்னும் கூட ஒரு பொருள் என்ன, மெத்தப்பட்டி, அது போதைப் பொருள் மெத்தப்பட்டமை, கருப்பு முருகன் கூட நல்ல தெரியும், எனக்கு தெரியும் மெத்தப்பட்டமை. ஆனா இந்த மாதிரி போதை பொருட்கள் அதிகமாக வந்ததுனால என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் சீரழிவு நோய், நமக்கு நீரிழிவு நோய் மட்டும் இல்ல, தமிழ்நாடே சீரழிவு நோய் மாதிரி தமிழக மக்கள் வெறும் பாதிக்கப்படுவார்கள். அந்த அளவுக்கு போதைப் பொருட்கள் எல்லா பிரச்சனைகளுமே இருந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கேயுமே கிடையாது. உங்க புதுக்கோட்டை மாவட்டம் இரட்டை கொலை நடந்தது, இரட்டை கொலை நடந்தது புதுக்கோட்டை மாவட்டத்தில், இதுவரையிலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. தலைமை ஆசிரியரே போதையோடு போகிறார்கள், எல்லா மாணவர்களும் பயந்து போய் நிற்கிறார்கள். கஞ்சா போட்டுக்கிட்டு ஒரு ஸ்கூல் பள்ளி வேன், அதை எல்லாரும் கதத்துக்கு வீசுறாங்க. சிறு குழந்தைகள் எல்லாம் கதறி அழுகிறாங்க. இது யாருடைய ஆட்சியில? மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில தான் நடக்குது. இந்த அளவுக்கு ஒரு மோசமான குடும்பம், இது மோசமான ஆட்சி. தான் வாழ வேண்டும், தன்னுடைய மக்கள் வாழ வேண்டும் என்பதற்காக ஆட்சி செய்கிறது திமுக ஆட்சி நிச்சயமாக இந்த நாட்டை விட்டு துரத்தப்பட வேண்டும். 14 லட்சம் கோடி ரூபாய் மத்திய அரசு தமிழகத்திற்கு தந்திருக்கிறது. யாருடைய ஆட்சி காலத்தில்? பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய ஆட்சி காலம். உலகத்திலே மிகப்பெரிய தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். என்னை விஜயகுமார் நமது விஜயபாஸ்கர் அவர்கள் சொன்னார், அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டையா? அங்கே பஞ்சாயத்து போய் பஞ்சாயத்து பேசி முடிப்பதே நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். ட்ரம்ப் வந்து நம்மளுடைய பொருட்களுக்கெல்லாம் 50% வரி போடுறேன்னு சொன்னார். நீ என்ன 50% வரி போடுறது? என்னுடைய நாட்டு பொருட்களை உன்னுடைய நாட்டுக்கு அனுப்பவே மாட்டேன்னு சொல்லி ரஷ்யா, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்கு நேர டூர் போனார். இங்கிருந்து எல்லா திருப்பூர்ல இருந்து எல்லா பொருட்களும் இன்னைக்கு ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யணும். நேற்று ஒரு தகவல், அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனே ஒரு செய்தி சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க உங்களுடைய வரியை, நாங்க போட்ட வரியை குறைச்சிருக்கோம்னு சொன்னாங்க. மோடியை பார்த்து பயந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் நான் போட்ட வரியை குறைச்சுக்கிறேன்னு சொல்லக்கூடிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் இங்க தமிழ்நாட்டுல ஏதோ நாங்க இது எங்களுக்கு போட்டி, திமுகவுக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு சொல்லிட்டு இருக்காங்க சில பேர். அவர்களுக்கு சம்பவம் நடந்தது, கரூர் நடந்த சம்பவம் பிறகு நான் வர்றேன். ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு கட்சி, அந்த தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் EPS அவர்கள் வந்து பேசி அவர்கள் உருவாக்கிய கூட்டணி இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, வெற்றி பெறக்கூடிய கூட்டணி, தமிழகத்தில் நல்லாட்சி தரக்கூடிய கூட்டணி. அந்த கூட்டணி, இந்த கூட்டணி ஏதோ நயினார் நாகேந்திரனும் விஜயபாஸ்கரும் அண்ணன் வைரமுத்தும் சேர்ந்து ஆரம்பித்த கூட்டணி கிடையாது. இயற்கையான கூட்டணி, தேசிய தலைவர் உருவாக்கிய கூட்டணி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க இயக்கம். 1972ஆம் ஆண்டு இதய புரட்சி தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த நாட்டு மக்களுக்காக, தேசத்திற்காக, தேச நலனுக்காக, தேசம் நன் ஒற்றுமையோடு இருப்பதற்காக உருவாக்கப்பட்ட கட்சி பாரதிய ஜனதா கட்சி. தேசிய சிந்தனையோடு உருவாக்கப்பட்ட கட்சி. இந்த இரண்டு கட்சிகளும் தெய்வீக தன்மையோடு இருக்கக்கூடிய கட்சி, மக்களுக்காக வாழுகின்ற கட்சி, தன்னுடைய மக்களுக்காக வாழவில்லை. தமிழக முதலமைச்சர் திமுகவை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய மக்களுக்காக வாழ்கிறார்கள். ஆனா இந்த இரண்டு கட்சிகளும் இந்திய மக்களுக்காக, தமிழக மக்களுக்காக, தமிழர் நலனுக்காக வாழ்கின்ற கட்சி மாபெரும் கட்சி பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திமுகவும் இன்று ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறது. வெற்றி நிச்சயமாக இருக்கும். அது மட்டுமல்ல, தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வருகிறார்கள். மதிப்புக்குரிய விஜய் அவர்கள் வருகிறார்கள். வந்த உடனே 10 ரூபா பாட்டிலுக்கு 10 ரூபா பாட்டிலுக்கு ஒரு பாட்டு பாடுறார். 10 ரூபா பாட்டுக்கு என்னது? 10 ரூபா பாட்டுல என்னது தெரியுது? 10 ரூபா பாட்டுன்னு சொன்ன செருப்பு கலந்து வீசின உடனே லைட் ஆகுது, லத்தி சார்ஜ் நடக்கும். அந்த கூட்டத்தை இதே மாதிரி கூட்டத்துல நீங்க கூட்டத்துல இருந்தா கூட எவ்வளவு ஒழுக்கமா இருக்கிறீங்க. ஆனா அந்த கூட்டத்தில் லத்தி சார்ஜ் நடந்த உடனே எல்லா பெண்களும் தள்ளுள்ளாகி 3 வயது குழந்தை, 10 வயது குழந்தை, 70 வயது பெரிய பெண்கள் அப்படியே நசுங்கி சாகுறாங்க. ஆனால் இரவோடு இரவாக வந்து 41 பேருக்கும் போஸ்ட்மார்ட்டத்தை முடிச்சுட்டு காலை 5 மணிக்கெல்லாம் முதலமைச்சர் சென்னைக்கு போயிட்டாங்க. யாரை காப்பாத்துறதுக்கு அப்படிங்கிறதா தெரியும். முன்னாள் அமைச்சர்கள் திமுகவை காப்பாற்றுவதற்காக முதலமைச்சர் அப்படியா நடந்திருக்கிறார். ஆனா சட்டமன்றத்திலே நாங்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தோம். அண்ணா திமுக சார்பாக அண்ணன் EPS அவர்கள் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்தார்கள். பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாங்கள் அதை தீர்மானத்தை கொண்டு வந்தோம். அப்பொழுது முதலமைச்சர் பேசுகிறார், கரூரிலே 5 DSP போட்டிருந்தோம், 500 போலீஸ் போட்டிருந்தோம், ஆனா பாதுகாப்பு நம்ம கொடுத்திருந்தோம் அப்படின்னு சொன்னாங்க.
அது பிறகு சொன்னாங்க, தலைவர் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் 12 மணிக்கு வாரேன்னு சொல்லிட்டு இரவு 7 மணிக்கு தான் வந்தாரு. அதனால தான் அவருக்கு உணவு கொடுக்கல, கூட்டத்தை அரேஞ்ச் பண்ணவங்க தண்ணி கொடுக்கல, அதனாலதான் மயங்கி விழுந்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. யாராவது மயங்கி விழுந்து சாவாங்களா? மயங்கி விழுந்து ஆஸ்பத்திரி கொண்டு போனா தண்ணி தெளிச்சாலே போ. ஆனா மயங்கி விழுந்ததல்ல, லத்தி சார்ஜ் நடத்தினாலையும் கரண்ட் ஆஃப் பண்ணனாலையும் அவ்வளவு பேரும் சாக்கடையில் விழுந்து இறந்து செத்து போனவர்கள் 41 பேர். 41 பேர் செத்து போனார். ஆனால் என்ன நடந்தது? இதுதான் சட்ட ஒழுங்கு. எங்க பார்த்தாலும் கஞ்சா, போதைப் பொருட்கள், 41 சாவு. கள்ளக்குறிச்சியிலே 65 பேர் கள்ளச்சாராயம் குடித்து இறந்து போனார். முதலமைச்சர் 10 லட்சம் ரூபாய் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டார். இன்னைக்கு குருவி பரம்பரை கேட்டாங்க, விவசாயத்தில் அடிபட்டு கரண்ட்ல இறந்து போயிட்டாக்கி எங்களுக்கு 2 லட்சம் 3 லட்சம் கூட தரமாட்டாங்கிறாங்க. ஆனா கள்ளச்சாராயம் குடிச்சிட்டா 10 லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய முதலமைச்சர் நம்ம நாட்டுல தான் இருக்காங்கன்ட்டு குருவி பரம்பரை ஏதாவது பேசிட்டு ஆட்சியை தன்னுடைய கண்ட்ரோல் இல்லை, சட்டம் ஒழுங்கு சீரழிந்து கிடக்கு, காவல்துறை எந்த கட்டுப்பாட்டிலும் இல்லை. இன்னைக்கு கூட நேற்று ஒரு காவல் குடியிருப்பில் போய் ஒருத்தரை வெட்டி கொண்டிருக்கிறாங்க. தெரியல உங்களுக்கு? எங்களை விட உங்களுக்கு தான் எல்லாமே ரொம்ப தெரியும், அப்டேட்டா இருக்கிறீங்க எல்லாம். காவல்துறை குடியிருப்பு, காவல் குடியிருப்பில் போய் வெட்டி கொண்டிருக்கிறாங்க. கோவையிலே கவர்மெண்ட் பாலிடெக்னிக் பின்னாடி, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு ஆண் பெண்ணு தனியா இருந்திருக்கிறாங்க. அந்த ஆணை அருவாளால வெட்டிட்டு பெண்ணை கடத்தி கூட்டிட்டு போய் 11 மணியிலிருந்து 4 மணி வரையிலும் கதற கதற பலாத்காரம் செய்திருக்கிறார்கள். இதுவரையில் கண்டுபிடிக்கல. ஆனா சுட்டு பிடிச்சாங்க. யாருன்னா இதுவரையிலும் யாருக்கு உண்மையான குற்றவாளி என்று தெரியல. ஆனா உண்மையான குற்றவாளியை கண்டுபிடிக்கணும்னா எப்படி கண்டுபிடிச்சிருக்கணும்? அந்த பெண்ணையும் ஆணை நிப்பாட்டி அந்த பரேடு பண்ணி இவன் குற்றவாளியா இவன் குற்றவாளியா யாருன்னு கண்டுபிடித்து அதன் பிறகு சுட்டா பரவாயில்ல. யாரையோ 3 பேரை காலில் சுட்டு பாவம் உள்ள இருக்கிறான். இதே மாதிரிதான் நீ பல்லடத்துல 3 பேரை வீட்டுல பூந்து வெட்டி போட்டாங்க. காரணம் கஞ்சா போதை பொருள். பல்லடத்துல 3 பேரை வெட்டி கொண்டாங்க. ஆனா அதுலயும் உண்மையான அக்யூஸ்ட கண்டுபிடிக்கல. வேற இடத்துல சுட்ட ஆளை தான் போய் கண்டுபிடிச்சு அக்யூஸ்ட் சொன்னாங்க. இந்த அளவுக்கு இன்னைக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கூட இன்னைக்கு அமைச்சர் சேர்பாபு, அறநிலைத்துறை அமைச்சர், எங்க எல்லாருக்கும் ரொம்ப நண்பன், சட்டமன்றத்தில் நல்லபடியா பேசுவோம், நாங்க கேட்கிற கோரிக்கையெல்லாம் பண்ணி தருவார். இன்னைக்கு தான் வாய் திறந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, நயினார் நாகேந்திரனுக்கு பதவி நாட்கள் எண்ணப்படுகிறது, நாங்கள் எங்களுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நான் ஏற்கனவே காலையில புதிய தலைமுறையில பேட்டி கொடுத்தேன். உண்மைதான், எனக்கு என்னுடைய பதவி காலம் எண்ணப்படுகிறது.
எந்த கட்சியிலும் இல்லாத அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சியில் மட்டும் ஒருத்தருக்கு 3 ஆண்டுகள் தான் பதவி. நயினார் நாகேந்திரனாக இருந்தாலும் சரி, கருப்பு முருகானந்தமாக இருந்தாலும் சரி, 3 ஆண்டுகள் தான் பதவி. எனக்கு ஏற்கனவே 6 மாசம் முடிஞ்சிச்சு, இன்னும் 2.5 வருஷம் இருக்கு. ஆனா சேகர்பாபு இன்னும் 2.5 மாசம் தான் இருக்கு. சேகர்பாபு இன்னும் 2.5 மாசம் தான் இருக்கு. என்னுடைய நண்பர் தான், ராத்திரி கூட போன்ல கூப்பிட்டு பேசுவோம், ஏன் இப்படி பேசுன்னு கேட்பார். அவர் இருக்கிற கட்சி வேறு, நான் இருக்கிற கட்சி வேறு, கொள்கை வேறு. அவர் அதிமுக இருக்கும் பொழுது நாங்கள் நண்பர்கள். பிறகு அதிமுக திமுக போயிட்டார் அவர். பிறகு நான் அதிமுக, நான் பிஜேபி பாரதிய ஜனதா கட்சியில் வந்துட்டேன். இருந்தாலும் இப்பொழுது எல்லாருமே சட்டமன்ற உறுப்பினர்கள். நான் அறந்தாங்கியில் சொல்லுகிறேன், சேகர்பாபு அவர்களே, எனக்கு என்னுடைய பதவி 2.5 ஆண்டு காலம் உறுதி. ஆனால் உங்களுக்கு 2.5 மாத காலம் தான். வீட்டுக்கு போக நாள். Count down, count down start to the DMK ruling. Count down start Mister M K. Stalin முதலமைச்சர் அவர்கள். கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் திமுக மந்திரி சபைக்கு. ஏற்கனவே அண்ணன் எடப்பாடி அவர்கள் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க, bye bye Stalin, bye bye Stalin. நான் சொல்லல, அண்ணன் இபிஎஸ் அவர்கள் சொன்னார். அவர்கள் சொன்னாலும் நான் சொன்னாலும் ஒண்ணுதான். இருந்தா கூட இன்றைக்கு இந்த ஆட்சி வேண்டுமா வேண்டாமா, இவ்வளவு ஒரு மோசமான ஆட்சி என்னெல்லாம் நடைபெறுகிறது என்பது இன்னொரு வீடியோ நீங்க பாருங்க, நான் திரும்பி பேசுறேன். திட்டம் எவ்வளவு தெரியுமா? 7000 கோடி ரூபாய். அன்றைக்கு அமைச்சராக அமைச்சரவையில் இருந்தது, வாரிய தலைவராக இந்த பகுதியில் இருந்தது அண்ணன் வைரமுத்து அவர்களும் நான் மதிப்புக்குரிய விஜயபாஸ்கர் அவர்கள். 7000 கோடி ரூபாய்க்கு காவிரி வைகை இணைப்பு திட்டம், காவிரி வைகை இணைப்பு திட்டம், காவிரி வைகையிலிருந்து குண்டாறு, குண்டாறிலிருந்து மலட்டாறு. இது ராமநாதபுரம் பகுதி மக்களுக்கு ஒரு பொருந்தும். ஏற்கனவே நாங்கள் இந்த திட்டத்தை வைத்திருந்தோம். நான் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட நேரத்தில் இது மாதிரியான கோரிக்கைகளை வைத்திருந்தோம். ஆனால் இன்று 4 ஆண்டு கால அந்த ஆட்சியில் எதுவுமே செய்ய முடியவில்லை. 7000 கோடி ரூபாய் திட்டத்தை கிடப்பில் போட்டுவிட்டு தன்னுடைய மக்களுக்காக ஆட்சி இருக்கின்ற ஆட்சி தான் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. இது வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டுமா வேண்டாமா என்பதை அறந்தாங்கி மக்கள் நீங்கள் தான் சொல்ல வேண்டும். அனுப்ப வேண்டும். 11 மருத்துவக் கல்லூரிகள் கொடுத்தது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். தமிழ்நாட்டில் யார் பெற்று தந்தார்கள்? கொடுத்தது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பெற்று தந்தது அண்ணன் தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கும்போது 11 மருத்துவக் கல்லூரி. இதை யாராவது மறுக்க முடியுமா? யாராவது மறுக்க முடியுமா? அன்னைக்கு சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தது யார்?
விஜயபாஸ்கர் 11 மருத்துவக் கல்லூரி பெற்று தந்தது நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள் அமைச்சராக இருந்தது தம்பி விஜயபாஸ்கர் அவர்கள். இதெல்லாம் மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கட்சி, மக்களுக்காக சேவை செய்யக்கூடிய கூட்டணி. ஒன்றும் தரல, மத்திய அரசு ஒன்றும் தரல, ஒன்றும் தரலன்னு சொல்றாங்க. 14 கோடி 80 லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டில் கொடுத்தது பாரத நரேந்திர மோடி அவர்கள். அதில் வாங்கி தந்தது மதிப்புக்குரிய பாதி வாங்கி தந்தது அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. 5 லட்சம் பேர் இந்த மாவட்டத்தில், புதுக்கோட்டை மாவட்டத்தில் மத்திய அரசு 5 லட்சம் பேருக்கு இன்சூரன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. 22 லட்சம் வீடுகளுக்கு ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக கொடுத்து குடிநீர் இணைப்பு கொடுத்திருக்கிறார்கள். 32 மத்திய அரசு மலிவு விலையில் இருக்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டம், அதாவது இன்சூரன்ஸ் கார்டு 80,000 பேருக்கு கொடுத்திருக்கிறார் நமது மாவட்டத்தில் மட்டும். 28,500 கிராமங்கள், 28,500 வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதி மத்திய அரசு மோடியை கொடுத்திருக்கிறார். இது எல்லாமே மோடியுடைய திட்டம். இந்த திட்டங்கள் திரும்ப வருவதற்கும், நாட்டில் நல்லாட்சி நடைபெறுவதற்கும், ஊழலற்ற ஆட்சி நடைபெறுவதற்கும், ஊழல் ஆட்சி வீட்டுக்கு போவதற்கும், தன் குடும்பம் தன் குடும்பம் என்கின்ற ஆட்சி வீட்டுக்கு அனுப்பவும், ஆனால் அண்ணன் எடப்பாடி அவர்கள் ஆட்சி வரவும் 7,000 கோடி ரூபாய்க்கு இங்கே உங்களுக்கு காவிரி, வைகை, மலட்டாறு, குண்டாறு திட்டம் கொண்டு வருவதற்கும் நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் இந்த தொகுதியில் எந்த சின்னம் நிற்கிறதோ, தாமரை சின்னம் நிற்கிறதோ, இரட்டை சின்னம் நிற்கிறதோ, எந்த சின்னம் நின்றாலும் இந்த மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதிகளில் மறவாமல் நீங்கள் தாமரை இரட்டை சின்னம் தோழமை கட்சியின் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று உங்கள் அனைவருடைய பாதம் தொட்டு நான் கேட்டுக்கொள்வதோடு உங்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தீயத்தூர் டு செங்கோட்டை ரோடு மிகவும் மோசம், சேமங்கோட்டை தீயத்தூர் டு சேமங்கோட்டை ரோடு மிகவும் மோசமாக இருக்கிறது. மற்றும் அறந்தாங்கி டு பஞ்சாயத்து ரோடு மிகவும் மோசமாக இருக்கிறது சொல்லியிருக்கிறார்கள். எல்லா ரோடுகளும் எல்லா சாலைகளும் நிச்சயமாக உங்களுக்கு 2.5 மாதம் கழித்து வருகின்ற தேர்தலில் 2026 பிறகு மாற்றம் ஏற்படும். மாற்றம் ஏற்பட்ட பிறகு அனைத்து நன்மைகளும் உங்களை வந்து சேரும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.